ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலாம் லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான ஆகஸ்ட் 29 வெள்ளிக்கிழமை விசாகம் நட்சத்திரம் நண்பகல் 11:37க்கு பிறகு, அதுவரை சுவாதி நட்சத்திரமே. துலாம் ராசியில் சந்திரன் போயிட்டுருக்காரு. நம்ம லக்னத்தில் போயிட்டுருக்கார். ராகு சுவாதியாக செயல்படுவார், குரு விசாகமாக செயல்படுவார். இந்த 2 நாளுமே நமக்கு அகம் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும், உறவுகள் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும், மூளை உழைப்பு பணிகள் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும், சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட், என்ஜாய்மெண்ட், தெய்வ அனுக்கிரகம், விளையாட்டு, பொழுதுபோக்கு இது சார்ந்த நன்மைகளாகத்தான் சனிக்கிழமை விசாக நட்சத்திரம் முடிகிற வரைக்குமே இருக்கும். மதியம் 2:36 வரைக்கும். ஆகஸ்ட் 30ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 2:36க்கு பிறகு அனுஷம் நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடமான விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரமான அனுஷத்தில் சந்திரன் போகிறார். சனி பகவான் நமக்கு 6ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் இருக்கிறதுனாலையும் புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும். பணவரவு இருக்கும், தொழில் பலம் இருக்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். வழக்குகள் நடத்துபவர்களுக்கு, வழக்கறிஞர்களுக்கும் நன்றாக இருக்கும். உணவு தயாரிப்பு, உடை தயாரிப்பு, மருத்துவம் போன்ற பணிகளில் இருப்பவர்களுக்கும் சிறப்பாக இருக்கும். மெயினாக கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் மற்றும் கனரக வாகனங்கள், தொழிற்சாலைகள் இது சார்ந்த வகையில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆகஸ்ட் 31 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:26க்கு தான் கேட்டை நட்சத்திரம். ரெண்டாம் இடமான விருச்சிக ராசியில் புதனுடைய கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். புதன் சிம்ம ராசிக்கு மாறிடுறார். அதாவது நமக்கு 11ஆம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் பலனளிக்கிறதுனால இப்பொழுதும் அகம் சார்ந்த நன்மைகள், பொழுதுபோக்கு, வெளியூர் பிரயாணம், நண்பர்கள் வகையில் ஆதாயம், மகிழ்ச்சி, பிடித்தமானவர்களோடு பிரியமாக பொழுதுபோக்குதல், மேல் படிப்பு படிக்கிறதுக்கு சாதகம். ஆன்மீகம் சார்ந்த, கோயில் வழிபாடு சார்ந்த நிகழ்வுகள், பூர்வீகம் சார்ந்த நிகழ்வுகளெல்லாம் சாதகமாக இருக்கும். திருமண வரன் பார்க்கறது மற்றும் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய நாள். செப்டம்பர் 1ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7:54 வரைக்குமே இந்த கேட்டை நட்சத்திரம் தான். அதுக்கப்புறம் தான் மூல நட்சத்திரம் தொடங்குகிறது. தனுசு ராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. 3ஆம் வீட்டில் சந்திரன். மனசு அப்படிங்கிறது தான் 3ஆம் இடம். எழுத்து, ஒப்பந்தம், ஆவணங்கள், சிறு பிரயாணங்கள், இளைய சகோதரம், இது எல்லாமே ஒரு கொடுக்கக்கூடிய பாவம். செப்டம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே இந்த மூல நட்சத்திரத்தினுடைய பலனை அனுபவிக்க போகிறோம். அதன் அதிபதியான கேது நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால ஐடி லைனில் திரைப்படம் சார்ந்த, பொழுதுபோக்கு சார்ந்த, கலைகள் சார்ந்த அனைத்து விதமான திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கட்சி, அரசியல் மற்றும் பொதுஜன தொடர்பு சார்ந்த பணிகள், ஒரு அறக்கட்டளை, ட்ரஸ்ட்டு, டாக்குமெண்ட்ஸு, இது சம்மந்தப்பட்ட காரியங்களில் இறங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே நன்மைகளை கொடுத்துட்ருக்கு. அதை தொடர்ந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் புதன்கிழமை செப்டம்பர் 3ஆம் தேதி பூராட நட்சத்திரம். அப்போ தனுசு ராசியில் சந்திரன் தைரியஸ்தானத்தில் போகிறாரு. சுக்கிரன் நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்றைக்கும் வேலைக்கு நல்லாயிருக்கும். சொகுசு வாகனங்கள், அழகு சாதனங்கள், டிசைனிங் சம்மந்தப்பட்டது, சினிமா துறை சம்மந்தப்பட்டது, ஃபோட்டோ ஷூட்டிங் சம்மந்தப்பட்டது மற்றும் கலைத்திறமைகள் அனைத்துமே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. செப்டம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம். ஒரு பாதம் தனுசு ராசியிலையும் 3 பாதம் மகர ராசியிலையும் இருக்குது. சந்திரன் மகர ராசியில் 4ஆம் இடத்துல சூரியனைப் போல செயல்படுகிறார். சூரியன் நமக்கு லாபஸ்தானத்தில் சிம்ம ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அப்போ செவ்வாய் நமக்கு 12ல் இருக்கார். இந்த 12ல் இருக்கிற செவ்வாயை போல நமக்கு இன்றைய பலனும் நடைபெறும். சூரியனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை போல செயல்படுகிறார். சுக்கிரன் நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் கௌரவம் பாதிக்கப்படாமல் நம்முடைய தொழில்கள் நடக்கும், வியாபாரம் நல்லா நடக்கும், உத்தியோகத்தில் பதவி உயர்வு சார்ந்த நன்மைகள் இருக்கும். அட்லீஸ்ட் நமக்கு பாராட்டுகளாவது கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
செப்டம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருவோணம் நட்சத்திரம். மகர ராசியில் நம்ம லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுகிறார். இன்றைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், பழத்தோட்டை, பால் பண்ணை, காய்கறி வியாபாரம் மற்றும் மளிகை இது சம்மந்தப்பட்ட அனைத்து வகையிலையும் வளர்ச்சிகளை நன்றாக கொடுக்கும். தாய்மார் சம்மந்தப்பட்டது, தாயோடைய ஆதரவுகள் நல்ல பலமாக இருக்கும். மற்றும் ஒரு இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். செப்டம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம். 2 பாதம் மகர ராசியிலையும் 2 பாத கும்பராசியிலும் இருக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாயினுடைய பலனைத்தான் இன்று அனுபவிக்கப் போகிறோம். செவ்வாய் நமக்கு 12ஆம் வீட்டில் சொந்த நட்சத்திரமான சித்திரையிலேயே இருக்கார். செவ்வாயினுடைய உபநட்சத்திரம் ராகுவாக இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கும் நமக்கு நல்ல பலன் உண்டு. ஒரு பணம் கொடுத்ததை எதிர்பார்க்காம ரொம்ப நாள் எதிர்பார்த்து பார்த்து நமக்கு பணமே கைக்கு வரலன்னு இருக்கிற டைமில் திடீரென்று அந்த பண வரவு ஏற்படும். கொடுத்த பணம் திரும்பி வரும். மூலதனம் போடுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும். பண ரொட்டேஷன் ஆகிற நாளாக இதை நீங்கள் கருதி கொள்ளலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ ராகு 5ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால கலை சார்ந்த நன்மைகள், மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள், நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. குழந்தைகளோட மகிழ்ச்சி, வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஒரு இன்பமாக பழகிறது, படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்கள், மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்கள், வெளிநாடு தொடர்பு பேசி வெளிநாடு நபர்களோடு பேசுவது, தொடர்பு கொள்வது, இது சார்ந்த நன்மைகள், பூர்வீகம் சார்ந்த பலத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அப்போ நம்ம மேக்சிமம் இந்த துலா லக்னத்துக்கு என்ன காட்டுது அப்படின்னா 5th place and 9th place, இது அகம் சார்ந்த பாவங்கள்னு சொல்கிறது. அதுபோக லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சூரியனும் இருக்கார், கேதுவும் இருக்காங்க. ஸோ இதெல்லாமே நமக்கு 9ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்காங்க. இதெல்லாமே இந்த 10 நாட்களுமே நமக்கு மகிழ்வை தரக்கூடிய வாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.